கழுத்து வலி, கால் கை வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க முடக்கத்தான் சூப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கங்க. அட்டகாசமாக இருக்கும். நல்ல வலி கேட்கும். இந்த சூப்பு போட்டு சாப்பிடுங்க. முடக்கத்தான் இலையை ஆஞ்சி எடுத்துக்கோங்க. பூண்டு, ஜீரகம், மிளகு, சோம்பு, வெங்காயங்க, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு கொர கொரன்னு திரித்து எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு மிளகா எல்லாம் காம்பு ஆஞ்சி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அப்புறம் அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் போட்டு ஒரு தக்காளி பழத்தையும் போட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு முடக்கத்தான் இலை, அப்புறமா மல்லித்தழையில் உள்ள காம்பை வேஸ்ட்டாக தூரப்போடாதீங்க, அதையும் சேர்த்தா வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா வச்சு சாப்பிடுங்க. கை கால் வலி எல்லாமே கேட்கும். நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி. இதே மாதிரி பக்குவத்தில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடி நல்லா வளருங்க. கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு குடிங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.